பாருங்க, 3.5 கேஜி தக்காளி ரைஸ் செய்ய போகிறோங்க. தக்காளி சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள்லாம் பார்த்தீங்கன்னா 3.5 கேஜி அரிசி வந்து க்ளீனாக கழுவி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு நாள் முன்னாடி எடுத்து வச்சிட்டோம். ஒரு நாள் ஊறிட்டு இருக்கு. 3/4 லிட்டரு எண்ணெய் எடுத்துருக்கோம். தேவையான உப்பு, பட்டை, ஜீரகம், லவங்கம் அந்த ஐட்டம்லாம் எடுத்துருக்குங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, புதினா எடுத்துருக்கோம். டேஸ்டி பவுட்ரு ஒரு சின்ன பாக்கெட் எடுத்துருக்கோம், 10 ரூபா பாக்கெட்டு. கரம் மசாலா, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு விழுது ரெண்டு இங்கே இருக்குது. இது வந்து வீட்டு மிளகாய்த்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் இருக்குது. இதில் வந்து சக்தி கரம் மசாலா, தனி மிளகாய்த்தூள் இருக்குது. ஒரு கத்திரிக்காய் வந்து ஒரு 1/2 கிலோ போட்டிருக்கோம். தக்காளி வந்து 1 கிலோ. இது பூண்டு வந்து வெங்காயம் வந்து ஒரு 600 கிராம் எடுத்துருக்கேன். இவ்வளோ தாங்க. ஒரு 3.5 கேஜி தக்காளி ரைஸுக்கு தேவையான பொருள் எல்லாம் எடுத்துக்கிட்டோம். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சிடலாம். அப்புறம் கேஸ் பற்ற வச்சாச்சு, பாத்திரம் வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றிடலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு. பட்டை ஐட்டெலாம் போட்டுடலாம். நல்லா பொரியட்டும். இது கருவேப்பிலை போட்டுடலாம். இது புதினா போட்டுடலாம். இது வெங்காயம் போட்டுடலாங்க. வெங்காயம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். வெங்காயம் எந்த அளவுக்கு ஃப்ரை ஆகுதோ அந்த அளவுக்கு தக்காளி சாதம் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஃபஸ்ட்டாக ஃப்ரை ஆகட்டும். வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆகிட்டு வருதுங்க. தேவையான அளவு உப்பு போட்டே போட்டுடலாம். போட்டு நல்லா கலரிங்க. பாருங்க, இந்த கத்திரிக்காய் வந்து போட்டோம்னா கத்திரிக்காய் போட்டுடலாம். கத்திரிக்காய் போட்டு அப்படியே நல்லா ஃப்ரை ஆகும். கொஞ்சம் நல்லா வதக்கலாம். நல்லா கத்திரிக்காய் கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். இது கூட வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி விழுது ஒரு 3 டீஸ்பூனு, பூண்டு விழுது ஒரு 5 டீஸ்பூனுங்க. இதை சேர்த்து அப்படியே நல்லா க்ளீனாக கலக்கலாம். நல்லா அப்புறம் இந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு க்ளீனாக வதக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். தக்காளி வந்து சேர்த்துக்கலாங்க. தக்காளி போட்டு தக்காளி வந்து நல்லா ஃப்ரை ஆகணும். ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா நம்ம மசாலா சேர்த்துட்டு அப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை ஆகட்டும். இது அப்படியே நல்லா ஃப்ரை ஆகணும். நல்லா ஃப்ரையாக இருக்குது. இது வந்து டேஸ்டி பவுட்ரு சும்மா கொஞ்சமாக ஒரு 10 ரூபா பாக்கெட்டு ஒன்று போடுறோம், அவ்வளோதாங்க. அது பார்த்திங்கன்னா வீட்டு மிளகாய் தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள் தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். சக்தி மசாலா, தனி மிளகாய் தூள், கரம் மசாலா இல்லைங்க. இதெல்லாம் பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிங்க, நல்லா வதக்கிங்க. இது ஒரு 5 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம கிளியர் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி கொதிச்சதுக்கப்புறம் அரிசி போட்டுடலாம். ஓகேங்களா? இந்த தக்காளி ரைஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி ரைஸ் பவுடர் தனியாக வருது. அது நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். நான் சேர்க்கலைங்க. தக்காளி ரைஸ்க்கு தனியாக வந்து பவுடர் வருது. நம்ம தக்காளி எல்லா மசாலாம் போடுறோம் அதில், அதனால் நான் சேர்க்கலை. இது வந்து தக்காளி ரைஸ் மசாலா வந்து தனியாக தனியாக கடையில் கிடைக்குது. நீங்கள் போடலாம், போடலாம். ஓகேங்களா? நான் வந்து போடலைங்க. இதேமாரி தேவையான மசாலா கரெக்டாக போட்டிருக்கேன். நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போது கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுடலாம். அதையும் போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிங்க. நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ அந்த டைம் வந்து உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக தான் நீங்கள் ரொம்ப செக் பண்ணிங்க. செக் பண்ணிட்டு தண்ணி கொதிச்சோன்னே அரிசி போடலாம். உப்பு காரம் கரெக்டாக இருந்ததுன்னா அரிசி தண்ணி கொதிச்ச உடனே நம்ம அரிசி போட்டுடலாம். ஓகேங்களா? மசாலா எல்லாம் போட்டாச்சு. உப்பு காரம்லாம் பார்த்தா எல்லாமே கரெக்டாக இருங்க. மூடி வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷத்தில் கொதி வந்துடும். ரைஸ் சேர்த்துக்கலாம். பாருங்கள், க்ளீனாக கொதிச்சிட்டு இருக்குது. நம்ம அரிசி சேர்த்துடலாம் அதில். பாருங்கள், அரிசி போட்டாச்சுங்க. இப்போ நல்லா ஒரு மாதிரி கலவி விட்ருங்க. இப்போ தண்ணி வந்து 1க்கு 2 வச்சுருக்குங்க. நம்ம இதில் வந்து 7 அரிசி எடுத்துருக்கோம். அதே போல் 14 தண்ணி எடுத்துருக்கோம். 1க்கு 2. ஓகேங்களா? அப்படியே க்ளீனாக கலக்கி விட்டு க்ளீனாக மூடி வச்சிடலாம். அப்படியே க்ளீனாக வேகட்டும். அப்படியே கலக்காச்சு. அப்படியே க்ளீனாக மூடிடலாம். மூடினதுக்கப்புறமா தீ வந்து கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கலாம். ஏற்கனவே தண்ணி இருக்கும்போது நம்ம வந்து அதிகமாக தீ வச்சுருக்கோம். இப்போ வந்து தீ வந்து கொஞ்சம் கம்மியாக குறைச்சி வச்சுக்கலான்னு கேட்டிங்கன்னா தண்ணி சீக்கிரம் ட்ரை ஆகிடும், அரிசி வேகாமல் போயிடும். கொஞ்சம் அனல் வந்து கம்மி வச்சுன்னா இந்த தண்ணி ட்ரை ஆகிறதுக்கும் சோறு க்ளீனாக ரைஸ் க்ளீனாக வேகிறதுக்கும் கரெக்டாக வந்துருங்க. லைட்டாக கம்மி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இவ்வளோதாங்க. அப்படியே நல்லா வேகட்டும். அது நல்லா நல்லா கொதி வந்தப்போ மறுபடியும் பார்க்கலாம் எப்படி இருக்குது. நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குங்க. நல்லா வேகட்டும். நல்லா வேகட்டும். நம்ம இன்னும் தீ கம்மி பண்ணிடலாம். இப்போது அப்படியே ஒரு மாதிரி கலவை விட்டுலாங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷம் வந்தால் போதுமாக இருக்கும். தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆகிடும் 5 நிமிஷத்தில். அப்படியே தம் கட்டிடலாம். ஓகேங்களா? சூப்பரான தக்காளி ரைஸு.
இது ஒரு 5 நிமிஷம் வேகட்டுங்க. 5 நிமிஷம் வந்தோடனே கிளியர் தம் கட்டி க்ளீன் ரெடி பண்ணிடலாம் தக்காளி சாதம். கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. அப்படி தம் கட்டிடலாம். இப்போது மூடி போட்டு மூட்டு மேலே தண்ணி வச்சிடலாம். பாருங்க, மூடி போட்டாச்சுங்க. மூடி போட்டு க்ளீன் தம் கட்டிடலாம். ஒரு 1/4 மணி நேரம் இருந்தால் போதுங்க, ஃபுல்லாக க்ளீனாக ட்ரை ஆகிடும், நல்லா வெந்துடும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் திறந்து பார்க்கலாம் எப்படின்றத. இப்போ தம் கட்டி ஆயிடுச்சுங்க. தம் ஆகிட்ருக்கோம். இப்போ எடுத்துடலாம். இப்போ தண்ணி எடுத்துடலாம். இப்போது அப்படியே எடுத்துடலாங்க. பாருங்க, அருமையாக ஆகிட்டுருக்கு. பல பல பலன்னு பாருங்கள். டமாட்டோ ரைஸ் சூப்பர் ரெடி ஆகிடுச்சிங்க. அவ்வளோதாங்க. அப்படியே எடுத்துடலாம். இப்போ எடுத்து இது வந்து எது செஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை ஒரு 2-3 வாரம் வேண்டலுக்கு முருகர் கோயிலுக்கு ஒரு 4-5 வாரம் எனக்கு வந்து ரைஸ் செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. என்னோடய யூடியூப் வியூவர்ஸ் தான் வரும் அவங்களும். இந்த மாதிரி முருகர் கோயிலுக்கு வந்து ஒரு பூஜை வச்சுருக்கேன், ஒரு 5 வாரம் இல்லை 7 வாரத்துக்கு எனக்கு செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை பிரசாதம் செஞ்சு கொடுத்துருங்க அப்படின்னாங்க. முருகர் கோயிலுக்காக நான் பிரசாதம் செஞ்சுருக்கோம். இப்போ இந்த பாக்ஸ் வந்துருங்க. இந்த பாக்ஸில் போட சொல்லியிருக்காங்க. அந்த பாக்ஸில் போட்டு எதுவுமே கொடுத்துடலாம் அவங்களுக்கு. ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகேங்களா? இப்போது அந்த பாக்ஸுக்கு மாற்றிட்டு போட்டு கொடுத்துடலாம் உங்களுக்கு. ஓகே ஓகே வாஸ், அனைவருக்கும்.